என்று உங்களுக்கு அருமையான நல்ல ஒரு பதிவு மக்களே, நல்ல பதிவு.
கல்யாணம் மட்டும் வந்தாரு. பெல் அடிச்சாரு. பெல் அடிச்சு யாரு போய் பார்த்தா நான் பூட்டு போட்டுட்டேன்.
அந்த பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதான் கதவை திறந்தேன்.
முருங்கையை நட்டவன் வெறும் கையோடு போவான்
வந்தாரு நேரா ஆயா கிட்ட நின்று தடி தடி பார்த்துட்டு ஆ
அப்படின்னு உலகத்துல சொல்லுவாங்க.
தெரியுப்பா
எல்லாரும் நினைக்கிறது
எங்க சொல்றான்னு தெரியல.
முருங்கையை வாசல்ல நட்டு விட்டால் அவர்கள் வெறுங்கையோடு போவார்கள் என்று
தான் கொண்டு போறாங்க. இந்த வாரம் தூக்கி போடு, தூக்கி போடு.
சிலர் சொல்வார்கள். நல்ல இந்த பதிவை வந்து அற்புதமான நல்ல ஒரு பதிவை பாருங்க மக்களே, நல்லா பாருங்க
என்ன போச்சு?
என்று அற்புதமான பதிவு மக்களே. இதை பாருங்க, நன்றாக பாருங்க மக்களே. இது வந்து பச்சை மிளகாய் பாருங்க. இது வந்து முருங்கை கீரை, அது வந்து சின்ன வெங்காயம் மக்களே, சின்ன வெங்காயம் நன்றாக பாருங்க, சின்ன வெங்காயம். இது வந்து சீரகம் மக்களே, சீரகம். இது சீரகம், நற்சீரகம், உடம்பையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு சீரகம். உள் உறுப்ப உள் உறுப்புகளை சரியாக்கக்கூடிய ஒரு சீரகம் மக்களே. இது வந்து மிளகு மக்களே, இது குறு மிளகு, குறு மிளகு மக்களே. நல்லா
அந்த பேனை நிறுத்துக்கா.
மக்களே இதை பாருங்க. இது வந்து முருங்கை பூ, முருங்கை பூ மக்களே. ஒண்ணுமே இல்லாத உடலில் எந்த விதமான ஹீமோகுளோபின், ரத்த சோகை, உடம்புல ரத்தங்கள் சுத்தமாக இல்லை அப்படின்னா அதற்கு நல்ல இந்த உடம்புல ரத்தத்தை கூட்டக்கூடிய அற்புதமான இன்றைக்கு ஒரு சூப்பு தான் செய்ய போகிற மக்களே. ரத்தங்கள் ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களை சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இப்போ சொல்ல போகிறோம் மக்களே. வந்து பாருங்க, முருங்கைக்கீரை பாருங்க, முருங்கைப்பூ. இதை வச்சு அற்புதமாக இதுக்கு ஒரு ரெண்டு ப்ராசஸிங் மருந்துகள் இப்போதைக்கு நான் செய்ய போகிறேன் மக்களே. இப்போ இன்னைக்கு இந்த முருங்கைப்பூ, முருங்கைப்பூவு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் மக்களே, பச்சை மிளகாய், சீரகம். அது அதிலே மக்களே, இதில் இந்த இந்த முருங்கை பூவுக்கு ஒரு கை கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு கிராமுக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் தேரும் இந்த முருங்கைப்பூ. இதை கம்ப்ளீட்டாக நன்றாக அதை இந்த பூவை நல்லா சுத்தப்படுத்தி நல்லா அதை உருவி நல்லா தண்ணியில் கொஞ்சம் சுடு தண்ணியில் அதை போட்டு லைட்டாக கொஞ்சம் இலை வத வதப்பாக இருக்கிற அந்த சூடு தண்ணியில் போட்டு அப்படியே அதை அதை கழுகி எடுத்துடணும் மக்கள். ஏதாச்சும் மகரந்தங்கள் சில பூச்சிகள்லாம் இல்லை ஏதாவது அந்த மகரந்தத்தில் தேன் சாப்பிடுவதற்காக ஏதாவது சில கிருமிகளை கூட கொண்டு வந்து விட்டுருக்கும் மக்களே, வண்டுகள். அதனால் வேண்டி அதை பச்சை தண்ணியில் ஒரு தரம் நல்லா அழைச்சிட்டு அடுத்தபடியாக கொஞ்சம் சுட தண்ணியை கொஞ்சம் சீராக கொஞ்சம் ஒரு இளம் சூடாக தண்ணி லைட்டாக கொதிக்க வச்சு அந்த உருவி அந்த பூவில் போட்டு ஒரு நிமிஷம் சுத்தமாக அதை அலசி நல்ல ஒரு டேயில் வந்து வடிகட்டியில் எடுத்து அதை பத்திரமாக எடுத்ததை அழகாக வடிகட்டி தனியாக அதை எடுத்து அதை வச்சிருந்த மக்களே. அதை வச்சுட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா தோல்களாம் நன்றாக அதை உரித்து சின்ன சின்ன அடி பொடியாக நல்லா அதை அதை நறுக்கி தோலை உரிச்சிட்டு பொடியாக நறுக்கி அதை பத்திரமாக அதை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் மக்களே. அதான மக்களே, இதுக்கு ஜாஸ்தியெல்லாம் மிளகாய் இருக்கக்கூடாது, ஒரு இரண்டு மிளகாய் வரைக்கும் போதும் மக்களே. பாருங்க, இந்த இரண்டு மிளகாய் மாத்திரம் போதும் மக்களே. இது அதை பாருங்க, அந்த இரண்டு மிளகாய் இந்த இரண்டு மிளகாய் சுத்தமாக நல்லா நைஸாக பொடியாக அதை நறுக்கி அதையும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் மக்களே. அடுத்தபடியாக நல் ஜீரகம் பாருங்க, நற்சீரகம். இந்த சீரகம் வெறும் சீரகமே உடம்புல அதை சாதாரணமாக ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் சீரகத்தை நன்றாக அப்படியே ஒரு நசுக்கு நசுக்கி தான் போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் மக்களே. அதை அப்படியே எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆக்கி அப்படியே குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற உஷ்ணத்தெல்லாம் குறைச்சிடும் மக்களே. யூரின் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வெள்ளை வெளியேன்னு போகும் மக்களே. பிபி அதிகமாக இருந்தால் பிபி வந்து உடனே குறைச்சிடும். குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது மக்களே இந்த இந்த நற்சீரகத்துக்கு மக்களே. இதை பாருங்கள், நல் ஜீரகம், நற்சீரகம் மக்களே, அப்பேற்பட்ட ஒரு தன்மை வாய்ந்தது மக்களே. அடுத்தது மிளகு. இதை பாருங்க மக்களே, இது மிளகு. இந்த மிளகு பத்து மிளகு இருந்ததுன்னா பகைவன் வீட்டிலையும் உணவு அருந்தலாம். பத்து மிளகு இருந்ததுன்னா பகைவன் வீட்டிலையும் உணவை அருந்தலாம். அப்படி ஏதாவது நமக்கு வந்து நமக்கு விரோதிகளாக இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது விஷங்கள் கூட வச்சு நமக்கு கொடுக்கலாம் மக்களே. அதற்காக விஷங்களை கூட வச்சு கொடுக்கலாம். அப்போ அவன் விஷத்தையே வச்சு கொடுத்திருந்தாலும் அந்த உணவை அறிந்துட்டு இதில் பத்து மிளகு, பத்து மிளகு மக்களே, பத்து மிளகை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். பத்து மிளகு மக்களே, பாருங்க, பத்து ஒரு பத்து மிளகை எடுத்து அடுத்தபடியாக மக்களே, உங்களுக்கு சாதாரணமாக சளி பிடிச்சிருந்தாலும் மக்களே பாருங்க, பாருங்க பத்து மிளகு பாருங்க, சளி பிடிச்சா உடனே எடுக்கக்கூடியது பாருங்க, பத்து மிளகு. இந்த முருங்கை பூவில் மொட்டாக எடுத்துக்கணும் மக்களே, மொட்டு பாரு மக்களே, பாருங்க முருங்கைப்பூ மொட்டாக எடுத்துக்கிட்டு
என்ன பெரிய மரத்தை வெட்டிங்களா?
இல்ல கிளை முடிச்சு மழை காத்து வரப்போகுது இல்ல.
பாருங்க. ம் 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 நல்லா கொஞ்சோண்டு
மழை காத்து வரும்.
ஆ மழை நாள் காத்து சொல்லிட்டாங்க.
சீரகம், மிளகு சீரகம்,
மழை நாள் இல்லையா?
ஆ இது வெட்ட வெட்ட தான் தோணுது.
மிளகு ஜீரகம்,
அதனால அப்படியே கத்த கத்த கத்தி அப்படியே நுனி அவசரம் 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 கிளம்பி வந்து நீ அம்மாங்கிற நுனி நுனி நெல்லு தான் இருந்தது வரைக்கும்.
இந்த முருங்கைப்பூ
அடி வரைக்கும் நல்லா கருப்பா இருந்தாலும் நல்லா
அதில் இது சாப்பிட்டோன்னா மக்களே
அந்த பெரிய கிளை யார புடிங்கி போடுச்சு.
இருந்த நுனியில.
உடம்புல உள்ள
எங்க
அது முருங்கை கிளை கொண்டாந்து நட்டுருந்தேன்.
நான் தான் முடிக்க மாட்டேன், நான் முடிக்க மாட்டேன், காஞ்சி போச்சு.
எது எது எங்க
அது ஒண்ணுமே இல்லை, அடியில் சேர்த்து போயிருக்குது.
மக்களே, நான் தான் பண்ணி போகிறேன்.
அதான் போய் அதான் இப்ப இதை வெட்டுறதை எடுத்து போமான்னாரு.
ம் மக்களே,
நான் வேணான்ட்டேன். வண்டி இல்லை எடுத்து காயாது இல்லை, இது வெட்டுறதுல இது
பிபி அதிகமாக ஆச்சுன்னா இந்த முருங்கை பூவு,
எட்டு நேரத்தில் இருக்குது வண்டியில் பஸ்ஸில் ஏற்றணும்.
பத்து மிளகு, சீரகத்தை வாயில நன்றாக மென்று சாப்பிட்டீங்கன்னா போதும் மகளே.
அங்கே எட்டு மணி போட்டு போகிறோம்.
ஒன்றும் இல்லை, இப்படிதான் கையில் அங்கேயும் தெரியும்.
வாயை திறக்காத,
சிறப்பாக மக்களே
வாயை திறக்க.
அவர் நன்றாக மென்று பிபியை உடனடியாக குறைச்சிடும். இரநூறு இரநூத்தம்பது பிபி இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற மக்களே, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், முருங்கை பூ மொட்டாக ஒரு அஞ்சு ஆறு மொட்டு முருங்கை மொட்டை, பத்து மிளகு, இவ்வளோதான். பாருங்க, எனக்கு கொஞ்சம் பிபி அதிகமாக மாதிரி இருந்தது. நம்ம குறையணுங்கிறதுனால தான் நானும் வந்து உங்களுக்கு இதை எனக்கு இந்த சூப்பு செய்கிறதுக்காகவே எனக்காகவே கொண்டு வந்தேன். அதுக்காக வேண்டி உங்களுக்கு இதை பச்சையாக தின்னாலே பார்த்தீங்கன்னா உடனே குறைஞ்சிடும். உள் உறுப்புகளையும் கணையங்களையும் சிறப்பாக அதை சரி செய்யக்கூடிய அற்புதமாக ஒரு மருந்தாக இது பயன்படுகிறது மக்களே. முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் என்று சொல்லக்கூடியது மக்களே. முருங்கைப்பூ அவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு சமாச்சாரம் உடையது. நல்ல ஒரு நல்ல ஒரு ஹெல்த்துகள், ஹீமோகுளோபினை கூட்டி தரக்கூடியது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுடைய கரு அணுக்களை கவுண்டிங் அதிகமாக கூட்டி கொடுத்துரு மக்களே. இந்த முருங்கைப்பூவை ஆண்மை குறைவாக இருக்கிறவங்களும் குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களும் சுத்தமான ஒரு பசும் பால் ஒரு ஆறு லிட்டர் பால் வாங்கி ஒரு ஒரு இருபது கிராம் பூ அப்படியே அதை உருவி போட்டு நன்றாக பாலில் அதை காய்ச்சி நன்றாக காய்ச்சி பூவை போட்டு காய்ச்சி நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூனு நாட்டு சர்க்கரையை சேர்த்து அது சாப்பிட்டாங்கன்னா ஆண்மை பலம் ஏழானை பலம் உண்டாகும்னு சொல்லியிருக்கிறார். போகரும்
இந்த வாரம்
போகரும் புலிப்பாணியும் ரொம்ப சொல்லியிருக்காங்க.
அது எங்க வச்சுட்டா?
எல்லா சித்தர்களும் அருமையாக சொல்லியிருக்காங்க. முருங்கை முருங்கைக்கீரை இரும்பு சத்து அதிகமாக உள்ளது மக்களே, அதிகமாக உள்ளது. பாருங்க, இந்த கீரையெல்லாம் கம்ப்ளீட்டாக அதை வந்து உருவி,
இல்லையா? அது
முருங்கைக்கீரையே நன்றாக அதை உருவி அதை நிழலிலே உலர வைத்து மக்களே,
அங்கே அதை போட்டேன். அது மாறு அரைச்சா வயசு.
ம்.
ஆ
நிழலில் உலர வைத்து
எங்க இருக்கு?
மிளகு சீரகம் நல்லா காய வச்சு பவுடராக்கி மிளகு ஜீரகம் அனைத்துமே அதை ஒன்றாக அதை பொடி செய்து அந்த முருங்கை பவுடரில் போட்டுடணும் மக்களே. போட்டுட்டு வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு சின்ன வெங்காயத்தை மாத்திரம் நறுக்கி
அரிசி கொடுக்கலாமா?
என்ன?
அந்த பீட்ரூட்டு கேரட்டு பீன்ஸு
எத்தனை மணிக்கு போறீங்க? பத்து மணிக்கா?
பத்து மணிக்கு போட்டாங்க ஜூஸு.
ரெண்டு அப்படியே ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெயை விட்டு
போகலாமா? மணி ரெண்டு மணி
அது
இந்த கடுகோ இல்லை
நேரம் தானே
மூணு மணிக்கு தான் வரும்.
வேறு ஏதாவது வடகமோ ஏதோ போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு மக்களே,
இல்லாட்டி.
ரெண்டு மணிக்கே போட்டுக்கலாம்.
அந்த பொடியில்
ம் ம் மூணு மணி நேரம் ஆகும். இன்னும்
இந்த முருங்கையை காய வச்ச பொடி, அந்த சீரகம் மிளகு இதெல்லாம் அந்த காய வச்ச அந்த பொடியை
அதை அள்ளி வச்சுட்டு
ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டு நன்றாக அது நல்லா நல்லா கொதிக்கணும்.
பேப்பரில் அள்ளி வச்சுட்டு
தண்ணி கொதிச்சு அதை என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஒரு ஸ்பூனு
வெளியே போட்டால் பூச்சி கீச்சி இருக்கான்னு பார்க்கலாம்.
பூச்சே கிடையாது.
எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு பச்சை மிளகா சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு சீராக ஒரு வதக்க வதக்கிட்டு
இல்லைன்னா உள்ள பாயை போட்டு
ம்.
தாளிச்சிட்டு
ஆ கொட்டணும்.
அப்படி கொட்டி விட்டா அது உடம்பு உள்ள தூக்கி வச்சிருக்கேன்.
காய வச்சுட்டு வச்சுட்டிங்கன்னா மக்களே,
கொஞ்சோண்டு தோடு கொஞ்சம் தோடுலாமா?
அதில் ஒரு தண்ணி காஞ்ச உடனே இதில் ஒரு ஸ்பூனை எடுத்து போட்டு
நான் நான் உக்காந்து
அங்கே போட்டு அதனால இங்கே வருவோம், நடக்கும், போவோம்.
சும்மா செத்த நாய் கொஞ்சம் தண்ணி வரையும் வெறும் தண்ணி வரையும் கொதிச்சுட்டா போதும். அதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூனை போட்டு ஒரே ஒரு கொதி அப்படி வந்ததுன்னா எடுத்து அதை லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும் மக்களே.
அங்கே பாயை போட்டு அப்படியே அள்ளி அலசி போடணும். நம்ம மரமாக இருந்தால் பூச்சி கீச்சி
அதெல்லாம் பூச்சே கிடையாது.
உப்பு போட்டு
பாயை போட்டு ஆ போட்டு
ராத்திரி மழை
எடுத்து ஆற்றி காலை நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்டா போதும். ஒரு அஜீரண கோளாறுகளாக இருக்காது.
எப்படி அந்த இடமும்
நல்ல ஒரு
அவங்க போட்டீங்கன்னா எந்த இடமும் கிடையாது.
அங்கே தெரியும், எல்லாமே தெரியும். நல்லாவே மக்களே ரொம்ப சூப்பராக அருமையான இந்த கீரை இந்த மாதிரி இது சூப்பு சாப்பிட்டீங்கன்னா போதும் மக்களே. உடல்லாம் நல்ல ஒரு இரும்பு மாதிரி ஆகிடும் மக்களே.
போட்டு
ஆணை மாதிரி ஏழு ஆணை பழைய உண்டாகும்னு சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். நல்ல மக்களே, இதை எடுத்து போட்டு கட் பண்ணி இதை சாப்பிட்டீங்கன்னா போதும். அதான் முருங்கை நட்டவன் முருங்கை பூ பெரிய மருந்து. முருங்கைக்கீரை அதோடைய கால்சியம், இரும்பு சத்து அனைத்துமே இருக்கிறது மக்களே.
போட்டு
இந்த மிளகாய் வந்து மக்களே உங்களுடைய காசம், அந்த சளி சம்பந்தப்பட்டதை அனைத்துமே மக்களே உங்களுக்கு சரியாக்கக்கூடிய
நிறைய போட்டுனா மீன் போட மீன் குழம்புல கிள்ளி போடும். நேற்று போட வேணுமா?
குழம்பா போடுவாங்க.
ஒரு தன்மை உண்டு மக்களே. இந்த பச்சை மிளகாயில் பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயமும், சின்ன வெங்காயம் உஷ்ணத்தை குறைச்சிடும்.
இதை இப்படி பின்னி போடுவாங்க,
பச்சை மிளகா பச்சை மிளகா
இப்படியே போடுவோம்.
அருமையாக நல்ல ஒரு சிறப்பு மக்களே. இந்த கீரை நல்லா மிளகு மகளே, இதெல்லாம் எடுத்து எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு இப்போ இது கிஷாயம் வைக்கணும். கொதிக்க வச்சு சாப்பிட்டோம்னா அந்த சூப்பு நல்லா அருமையான ஒரு சூப்பு. கழியை ஊனி நடப்புக்கிறவங்க கூட கழியை போட்டுட்டு கழியை போட்டுட்டு கட் பண்ணு, சைலண்ட் போட்டு சிறப்பாக மக்களே இதெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான நல்ல ஒரு நிலை மக்களே. இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்ல ஒரு உடம்பு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்துக்கெல்லாம் ஏற்படும் மக்களே. பாருங்கள், கீரையெல்லாம் எல்லாத்தையும் உருவி பாருங்க எல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க.
போடுங்க.
கீரையெல்லாம் வந்து உருவுறாங்க. அருமையாக பாருங்க மக்களே. இதெல்லாம் செய்து இதெல்லாம் வந்து உலர வச்சு நல்லா பொடியாக்கி அந்த பொடியில் மிளகு ஜீரகம் அதில் போட்டு மக்களே. கொஞ்சம் இதில் வந்து பூண்டு ஒரு பல்லு ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கணும் மக்களே.
சரி வை.
பிபியை குறைக்க வேண்டியது மக்களே. பிபியெல்லாம் குறைச்சி சிறப்பாக இது செய்யணும் மக்களே. நல்லா பாருங்கள், அதான் இந்த ஒரு வேலைக்கெல்லாம் நடந்துட்டுருக்கு மக்களே. அதோட முருங்கை முருங்கையில் மக்களே இதை இருக்குல்ல இந்த காம்பு மோஷன் ஃப்ரீயாக போகலைன்னா மக்களே பாருங்க, ஃப்ரீ மோஷன் சரியாக போகலைன்னா இதை பாருங்க, இந்த காம்பு மிளகு ஜீரகம் இதெல்லாம் வச்சு இந்த கீரையை உருவோட காம்பு இருக்கு இல்லையா, இந்த காம்பை அப்படியே நறுக்கி போட்டு இந்த இந்த காம்பை நல்லா நல்லா கொதிக்க வைக்கணும் மக்களே. நல்லா வந்து கொதிக்க வைக்கணும்.
நிறைய பேர் செத்துட்டாங்க.
ஆ அது விஜய் விஜய்
நல்லா இந்த இந்த முருங்கை காம்பை
சரி,
கரூர்
நன்றாக கொதிக்க வைக்கணும் மக்களே.
எங்க ஊர்ல மாநாட்டில்
கொதிக்க வச்சு இந்த காம்பை சூப்பு மாதிரி வச்சு தண்ணியாக ஒரு நல்லா கொதிக்க
என்ன ஆச்சுன்னு தெரியல.
உயர ஏறத்துல இடிஞ்சு விழுந்துச்சு.
வச்சுட்டு ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு நீங்கள் அதை குடிச்சிட்டிங்கன்னா அது வெறும் காம்பு மக்களே, செம போடு சக்க போடு வயிறா வயிற்றால் நல்லா போயிடும் மக்களே. வயிறில் இருக்கிற எந்த அப்பு அழுக்குகளும் தங்காத மக்களே.
மலையா
நல்ல ஒரு அருமையான இந்த நேரத்தில் நல்ல ஒரு மருந்து மக்களே.
ஊரம் பெரிய பெரிய பில்டிங்.
இதுவும் மருந்து, முருங்கை அனைத்தையுமே மருந்து தான், ஒன்று கூட
எல்லாம் வச்சிருப்பாங்க.
வேற யாராவது சரி செஞ்சுதான் இது பண்ணிட்டாங்களோ?
மருந்து இல்லாதே கிடையாது மக்களே. இந்த இதனுடைய கஷாயம் ரொம்ப அற்புதமாக போகும்.
அது ஏதோ பண்ணிருக்காங்க.
முருங்கைக்கீரை வந்து அது சத்து. அதனால தான் முருங்கை கோம்பு வச்சு அதிகமாக பண்ண மாட்டாங்க. அது பேதி ஆகுங்கிறதான் வந்து முருங்கை காம்புகள் போடக்கூடாதுன்னு சொல்கிறது மக்களே.
எதிர்கட்சி ஆளுங்க பண்ணிட்டாங்க எதை, எதிர்கட்சி ஆளுங்க பண்ணிட்டாங்க எதை,
இது சாதாரணமாக விருதுனாவே இதை வதக்கி ஒரு இந்த கீரைகளை வதக்கி ஒரு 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 ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு கீரையை சாப்பிட்டான்னா ஒரு நாளைக்கு காலையில் அது முருங்கைக்கீரையை காலை நேரத்தில் தான் சாப்பிடணும்.
அவன் மேல பழி போடுறான்.
என்கிட்ட ப ரெண்டு மணிக்குள்ளார ரெண்டு ரெண்டு மணிக்குள்ளார தான் சாப்பிடணும்.
கொஞ்ச போயிட்டுதானா மல்லாடு வாங்கியாந்தது அன்னைக்கு.
அதுக்கு மேலே கீரைகள்லாம் சாப்பிடக்கூடாது மக்களே. அப்படி சாப்பிட்டா அது வந்து கீரைகள் வந்து மக்களே ராத்திரியில் சாப்பிடக்கூடாது. சூரியன் விழுந்ததுக்கு அப்புறமா முருங்கைக்கீரையை சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டால் அஷ்டலட்சுமி அகன்று விடுவாள். அது உடம்புலே பலவிதமான சில நிலைகள்லாம் ஏற்பட்டுடும். அதனால தான் சொன்னாங்க, முருங்கை நட்டவன் முருங்கையோடு போவான். முருங்கை இலை, முருங்கை கீரை, முருங்கையினுடைய பூவு, என்ன முருங்கை பட்டை,
இந்த மாரி இருப்பாங்க மெட்ராஸில்.
கீரை எடுத்து
முருங்கை காய், முருங்கை விதை, முருங்கை பிசினு, இத்தனையும் மக்களே உங்களுக்கு எல்லாமே எல்லாம் மருந்தாக பயன்படுகிறது மக்களே.
இப்படி இருக்கா முப்பது ரூபாய் இது. இது அப்படியே கவரில் போட்டு வச்சுருக்காங்க. இப்படி எடுத்தா எல்லாம் எல்லாம் காம்பு கூம்பு எல்லாம் போடணும்.
நன்றாக தெரிந்து கொள்ளும் மக்களே. இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சூப்பு மாதிரி வச்சு நல்லா நீங்கள் குடிச்சிட்டுன்னா உடம்பெல்லாம் நல்லா முறுக்கு ஏறிடும் மக்களே.
ஓ வீடியோ போட்டு போடும், இல்லை வெளியில எடுக்கணும்.
எந்த விதமான இதே தேவையில்லை மக்களே. காலை மாலை ரெண்டு நேரம், மாலைன்னா சூரியன் விழுறதுக்குள்ளார குடிக்கணும் சூப்பு.
காரில் போடலான்னு காரில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு டீயை போடலாம். காரியே போடலாமா?
சூப் பதினோரு மணிக்கு குடிக்கணும் சூப்பு காலையில்.
சாப்பிட நேரத்தில் எங்கே போய்
சாயந்தரமாக நாலு மணிக்கெல்லாம் குடிச்சிடணும் மக்களே இந்த சூப்பு.
நைட்டெல்லாம் தூக்கத்தை வரல, தலை சுத்துது அப்படியே.
அவ்வளோதான். அதுக்கு மேலே சூப்பெல்லாம் குடிக்கக்கூடாது. சூப்பு நல்லா அற்புதமாக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு இந்த வேலையில் நல்ல இந்த ஒரு மருந்து சூப்பெல்லாம்
கூட்டுலாம் நினைக்கிறேன்.
நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மருந்து.
பத்து மணிக்கு அந்த தண்ணி தான் இருக்கும்.
இப்போ அடுத்தபடியாக இன்னொரு நல்ல ஒரு மருந்து, ஒரு ஒரு தைலங்கள் சொல்ல போகிறேன். இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிடம் கழித்து நல்ல ஒரு நல்ல அருமையான ஒரு மருந்து சொல்கிறேன்.
பீட்ரூட்டு அந்த இது மாதுளம்பழம் ஜூஸ் தான் போடுறான்.
நல்லா பாருங்கள்.
அதெல்லாம் ஊற்றிடலாமா?
இந்த சூப்பு வந்து டைனிஸாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்த்து கம்மியாக இருக்குது.
ரெண்டு ஏமத்தில் வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிட்டா சாயந்தரம் ஊற்றிடலாம்.
அதனால தான் வேண்டி இந்த சூப்பை நான் ரெடி
அதான்
ஒரு ஊற்றிடலாமா?
பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ அந்த இதை வந்து பண்ணுறேன்.
போய் எடுத்தாங்க.
நான் எப்படி பண்ணி சாப்பிட்றேன், என்னென்ன
இதுல எங்க
ஒரு ரெண்டு ஏமத்தில் ஊற்றிக்கலாம்.
அதில் சேர்க்கணும் அப்படிங்கிறதா மாதிரி எல்லாம் கொதிக்க வச்சு திட்டமான உப்பு, உப்பு ஒரு அரை உப்பு போட்டால் போதும். நிறைய முழு உப்பாகவும் போடக்கூடாது. அப்படின்னா பிப்பி அதிகமாக, உப்பு அதிகமாக போட்டுட்டுனா பிப்பி அதிகமாகிடும். உப்பெல்லாம் சும்மா ஒரு கால் உப்பு அரை உப்பு மேலே போடக்கூடாது மக்களே. இந்த முருங்கை விஷாலும் சரி, முருங்கை பூ இருந்தாலும் சரி, அதே முருங்கை பூவில் பாலில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான அதிபதமான ஒரு அமிர்தம்.
மக்களே. சாதாரண புரைக்கு வந்துட்டு இந்த முருங்கைப்பூவை கூட போட்டு வெண்ணெயில் கூட த பாலில் போட்டு துவைச்சி எடுத்து போட்டுட்டு கூட அது அதுக்கு த எடுத்து கடைஞ்சிங்கன்னா ரொம்ப அது அதோடைய வெண்ணெய் அதிவிரதமான இதெல்லாம் ஏறிடும் சொல்லியிருக்காங்க. என்னுடைய குருநாதர்லாம் சொல்லியிருக்காங்க மக்களே. பல மாதிரி எப்படி வேணாலும் சாப்பிடலாம். இதோடைய முருங்கை மரத்தினுடைய பிசினி இருக்கு இல்லையா, அந்த பிசினியை கொண்டுட்டு வந்து சுத்தப்படுத்தி நல்லா நல்லா பசு நெய்யில் விட்டு அப்படியே போட்டீங்கன்னா அப்படியே வறுத்தீங்கன்னா அப்படியே பொற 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 பொறன்னு பொரிஞ்சிடும் மக்களே. அதை அழகாக எடுத்து கல்வத்தில் போட்டு அரைச்சி பக்குவமாக எடுத்து அந்த அரைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் பாலில் போட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா போதும் மக்களே. ரொம்ப ஒரு அருமையாக உடம்பெல்லாம் நல்லா அருமையாகிடும் மக்களே. நம்முடைய அணுக்கள்லாம் நல்லா வளர்ச்சி பண்ணி கொடுக்கும், கருவணுக்கெல்லாம் வளர்ந்துடும், சிறப்பாக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த மருந்து மக்களே. நான் பாருங்கள், அதனால் இப்போ செய்ய போகிற மக்களே. அது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல ஒரு பாருங்கள், முருங்கைக்கீரை, பச்சை மிளகாய், மிளகு, சின்ன வெங்காயம், நல்ஜீரகம், பூ, இலை இத்தனையெல்லாம் இருக்க மக்களே. இது தனியாக இது வந்து பேதி ஆகிறதுக்காக வந்து முருங்கை தண்டை, இதில் முருங்கை இலையினுடைய அதனுடைய காம்புகளை செய்ய போகிறோம். அது மா வயிறை க்ளீன் படுத்துறதுக்காக மக்களே. நல்லா சிறப்பாக நீங்கள்லாம் அதை செய்தீங்கன்னா பாருங்கள், சாப்பிடுங்க, நல்லா இதெல்லாம் பண்ணுங்க மக்களே. இந்த வேலையில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு எளிய ஒரு மருந்தினை உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன் மக்களே. யாராச்சும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க மக்களே. நல்ல நல்ல மருந்தெல்லாம் அடுத்தபடியாக நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு மருந்து இப்போ சொல்ல போகிறேன். அதை கேளுங்க மக்களே. இந்த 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 சூப்பை நான் செய்துட்டு உடனே உங்களுக்கு நான் வந்து மக்களே கூட இதெல்லாம் செய்கிறதுக்கு நாலு நான் என் கையில் செய்ய போகிறேன். அதனால் வந்து இப்போ வீடியோ பார்க்குற மக்களே. நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மறுபடி இன்புற்று வாழ்க வாழ்க. வணக்கம் மக்களே. நல்ல இந்த நேரத்தில் நல்ல அருமையான நேரத்தில் இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் வந்து பயங்கரமானது. இந்த முருங்கை பூக்கெல்லாம் விலையே கிடையாது.
நேற்று வந்து இருக்குது.
அந்த மாதிரி முருங்கை பூ மக்களே.
கல கல கலக்கிறது
அந்த கிஷ் இந்த வந்து அது குடிக்கும்போது நல்லா சிறப்பாக நல்லா ஹெல்த்து நல்லாயிடும், ரத்தங்கள்லாம் சுரக்கும், சிறப்பாக ஆகிடும் மக்களே.
நேற்று வாந்தி எடுத்தாங்க, ஒரே இது வாரம் அம்மா நேற்று வாந்தி எடுத்தால் கடையாயிடும் வாரம்.
வாய் நிறைய
அதை மூக்கில் வேறு பூச்சி தூக்கி போட்டு போட்டு
சாப்பிடுங்க. ஆ நன்றி, வணக்கம் மக்களே.
சும்மா கிட்ட போறது
நல்லா இந்த வேலையில் வணக்கம் மக்களே.
கையை அவுத்து விட்டுமா, தூக்கி முதுகுல அடிக்கணும்ல.
பாருங்கள், நல்லா பாருங்கள், முருங்கை பூவெல்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்துடுங்க.
வாயில அப்படியே இழுக்கிற முடியாது.
இதெல்லாம் வந்து காய வச்சு கூட எடுத்துக்கலாம் மக்களே.
கல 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 கல.